இங்க பாத்தீங்கன்னா காலையோட தன்னோட பொண்ணை ஸ்கூலுக்கு அழைச்சிக்கிட்டு வார வழியில இந்த குட்டி பொண்ணோட அப்பா தன்னோட ஷூலேஸ கட்டிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு வந்த ஒரு பொண்ணோட ஹேண்ட்பேக்கை ஒரு திருடன் பறிச்சுக்கிட்டு இருக்கான். இதை பார்த்து இந்த சின்ன பொண்ணு அதை பார்த்துட்டு ஓடி போயிட்டு அவனை தடுத்துக்கிட்டே இருக்கும்போது அந்த திருடன் அந்த சின்ன பொண்ணை தள்ளி விட்டுறான். இதை பார்த்து இந்த பொண்ணோட அப்பாவும் ஓடி வந்து தன்னோட பொண்ணை தூக்கி விட்டுட்டு அந்த திருடனை அடிச்சு அந்த பொண்ணோட ஹேண்ட்பேக்கை வாங்கி கொடுக்குறாரு. இப்படி அந்த பொண்ணு அந்த சின்ன பொண்ணுக்கு நன்றி சொல்லி முத்தம் கொடுத்து அனுப்பி வைக்கிற. இப்படி அந்த பொண்ணோட அப்பாவும் பொண்ணை ஸ்கூலுக்கு அழைச்சிக்கிட்டு போயிடுறாரு. இப்படி ரெண்டு நாளைக்கு அப்புறமா ஸ்கூல் விட்டு அப்பா வரும் வரைக்கும் இந்த சின்ன பொண்ணு ஸ்கூல் வாசல்ல வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கா. அந்த வழியா வந்த முன்னாடி ஹேண்ட்பேக்கை பறி கொடுத்த அந்த பொண்ணு இந்த சின்ன பொண்ணை பாக்குறா. அந்த பொண்ணு உடனே இந்த பொண்ணு பக்கத்துல வந்து என்னம்மா தனியா நிக்கிற, அப்பாவுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கியான்னு கேட்கும்போது அந்த பொண்ணு ஆமான்னு சொல்றா. இப்படி அந்த பொண்ணு அந்த சின்ன பொண்ணுக்கு சாக்லேட் தண்ணி எல்லாம் சாப்பிட கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது இந்த பொண்ணோட அப்பாவும் தன்னோட பொண்ணை அழைச்சிக்கிட்டு போக வந்துடுறாரு. அவரு வாமா போகலான்னு தன்னோட பொண்ணை கூப்பிடும் போது இந்த பொண்ணு இந்த பொண்ணோட அப்பாவை பார்த்து எல்லா வேலைகளையும் நீங்களே பாக்குறீங்க, பாப்பாவோட அம்மா எங்கன்னு கேக்குறா. அந்த பொண்ணோட அப்பாவும் எதுவுமே பேசாம அங்க இருந்து போறாரு. இந்த சின்ன பொண்ணு அந்த பொண்ணு கிட்ட அம்மா சாமி கிட்ட போயிட்டாங்கன்னு சொல்றாங்க. இந்த பொண்ணு அந்த சின்ன பொண்ணை நினைச்சு ரொம்பவே கவலையோட அங்க இருந்து போறா. இப்படியே நைட் ஆகுது. இந்த குட்டி பொண்ணு படிச்சுக்கிட்டே இருக்கும்போது அப்பாவும் பொண்ணுக்காக சமையல் பண்ணி பொண்ணுக்கு சாப்பாடு ஊட்டி விடுறாரு. அந்த குட்டி பொண்ணு சாப்பாடு நல்லாவே இல்லைன்னு சாப்பாடு தட்டிலேயே துப்பிடுறா. இந்த பொண்ணோட அப்பாவும் அம்மா இருந்தாங்கன்னா நல்லா சமையல் பண்ணி போட்டிருப்பாங்க, என்னால முடிஞ்சது இவ்வளவு தாமா, சாப்பிடாம படுக்க கூடாது, ஒரு வாய் சாப்பிடுமான்னு சொல்றாரு. பாப்பாவும் வேண்டான்னு சொல்லி அடம் பிடிக்கிறா. இப்படியே மறுநாள் ஆகுது. இந்த குட்டி பொண்ணு ஸ்கூல் விட்டு வீட்டுக்கு வாரா. இந்த பொண்ணோட அப்பாவுக்கு உடம்புக்கு முடியாம நெஞ்சு வலியில துடிச்சுக்கிட்டே இருக்காரு. பதறி போன இந்த குட்டி பொண்ணு என்னப்பா ஸ்கூலுக்கு கூட வராம படுத்திருக்கீங்கன்னு கேக்குறா. அவருக்கு உடம்புக்கு ரொம்பவே முடியாம போயிருது. இந்த குட்டி பொண்ணு உதவிக்கு யாரையாவது கூட்டிக்கிட்டு வரலான்னு சொல்லி வீட்டை விட்டு வெளியே வரா. அந்த இடத்துல வந்தவர்கிட்ட அப்பாவுக்கு ரொம்பவே உடம்புக்கு முடியாம இருக்காங்க, கொஞ்சம் வீடு வரைக்கும் வந்து என்னன்னு கேளுங்கன்னு அவர்கிட்ட கேட்கும்போது அவரு எனக்கு நிறையவே வேலைகள் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணோட கையை தட்டி விட்டுட்டு போயிடுறாரு. அந்த பாப்பாவும் அந்த இடத்துலயே உட்காந்து அழுதுகிட்டே இருக்கா. அந்த நேரம் பார்த்து சண்டை போட்டு ஹேண்ட்பேக் வாங்கி கொடுத்த அந்த பொண்ணு அந்த இடத்துக்கு வரா. உடனே இந்த பொண்ணு ஓடி வந்து அழுதுகிட்டு இருக்க அந்த பொண்ணை தூக்கி என்னம்மா என்னாச்சு, ஏன் இந்த இடத்துல இருந்து அழுதுகிட்டு இருக்கேன்னு கேட்கும்போது அந்த பொண்ணு அழுதுகிட்டே அப்பாவோட உடம்புக்கு ரொம்பவே முடியாம இருக்குன்னு சொல்றா. அதுக்கு இந்த பொண்ணு கவலைப்படாதமா நான் இருக்கேன்னு சொல்லி ரெண்டு பேருமா சேர்ந்து அந்த சின்ன பொண்ணோட வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த அந்த பொண்ணும் உடம்புக்கு முடியாம இருக்க அந்த பொண்ணோட அப்பாவுக்கு குடிக்க மாத்திரையெல்லாம் கொடுக்குறா. இப்படியே கொஞ்ச நேரம் கழிச்சு அவரும் சரியாகிறாரு. இப்படியே இந்த பொண்ணும் அம்மா இல்லாம தவிச்சுக்கிட்டு இருக்க அந்த குட்டி பொண்ணுக்காக எதையுமே யோசிக்காம இந்த பொண்ணோட அப்பா கிட்ட உங்க பொண்ணுக்கு அம்மாவா வரலாமான்னு கேக்குறா. இதை கேட்டது இந்த குட்டி பொண்ணு ரொம்பவே சந்தோஷமா அம்மான்னு சொல்லி அந்த பொண்ணை கட்டி பிடிக்கிறா. இந்த பொண்ணோட அப்பாவும் தன்னோட பொண்ணுக்காக அந்த பொண்ணை திருமணம் பண்ணிக்கிற சம்மதிக்கிறாரு. இப்படி இவங்க ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்கிறாங்க. இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.